ஹாய், இன்னைக்கு என்ன பார்க்க போகிறேன்னா, நம்ம லட்சுமா வந்து ட்ராஃபியோட ஸ்கூலுக்கு போக போகிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து செஸ் கிளாஸில் வின் பண்ணதை அங்கே போய் சொல்லணும் அப்படின்றதுக்காக எடுத்துகிட்டு போகிறாங்க அவங்க மேம் கிட்ட. அண்ட் வந்து இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம சுஜன் திருக்குறள் சொல்லிகிட்டே இருப்பார், நம்ம வந்து லஞ்சை பார்த்துட்டே இருக்க போகிறோம். ஓகேவா சுஜன், சொல்கிறா அந்த திருக்குறளை?
ரெண்டு.
ஆ சொல்லுப்பா.
உடையார்போ இல்லார்போ ஏகற்றும் கற்றார் கடையாதே கல்லாதவர். கட்டணை தோறும் மணற்கேணி மாந்தர்க்கு கட்டணை தோறும் அறிவு.
ஒயிட் புலாவ் வித் வந்து மஷ்ரூம் ஃப்ரை. சூப்பரால கார்ன்லாம் போட்டிருக்கேன் பாரு, நல்லாயிருக்கும்.
ஸ்மெல்லே செம்மையா இருக்கு.
ஓ, ஸ்மெல்லி செம்மையா இருக்கா? வாவ், நான் செஞ்சது.
ஸ்மெல்.
இரு லட்சோ, இரு இரு இரு. ஆ ஓகே ஓகே, நீ சொல்லுப்பா அடுத்தது.
நல்லா இருக்கு.
கடையார் போல் கடையார் சொல்லிட்டியா?
ஆ சொல்லிட்டேன்.
ஓகே.